உயிர்களுக்கு உணவளிக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் ராகவேந்திரனின் பசுமை வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்முடைய விவசாய நிலத்தில் தக்க பூண்டு, அவுரின்னு சொல்லுவாங்க சில இடத்துல. அந்த தக்க பூண்டு விதை விதைச்சி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது. இதனுடைய வளர்ச்சி ஒரு நல்ல அபரிமிதமான வளர்ச்சியாக தான் இருக்குது. நம்ம இதுக்கு எந்த ஒரு மருந்து எதுவுமே போடலை. ஏன்னா நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக, இயற்கை வழியில் விவசாயம் பண்ணுறதுக்காக இந்த நம்மளுடைய கழனியை வந்து தழைச்சத்துக்காகவும் மணிச்சத்துக்காகவும் இந்த தக்க பூண்டு விதைச்சிருக்கோம். பகவான் அருளால் இது ஒரு நல்ல தலை தலை நல்ல தழைச்சி வளர்ந்துருக்கு, ஓங்கி வளர்ந்துருச்சு. இது வந்து இப்போ வந்து இன்றைக்கி வந்து டிராக்டரை வச்சு தண்ணி விட்டுட்ருக்கோம். நேற்று ரெண்டு நாளாக நல்ல மழை, நம்ம மதுராந்தகம் பக்கலாம். இந்த மழையினால் வந்து இப்போ இது வந்து சேடை சேடையில் தண்ணி விட்டு சேடையில் அடித்து விட்டுட்டோம்னா நல்லா மக்கி தழைச்சத்தாக உரமாக அமையும். நன்றி, வணக்கம்.